இறைமகன் ஏவையை சாகடித்த சாவை சாகடிக்க வந்தார். இறைமகன் இயேசு ஏவையை சாகடித்த சாவை சாகடிக்க வந்தார். ஆனால் யூத குருக்களோ அந்த இறைமகனையே நோகடித்து கொன்றார். இறைமகன் இயேசு ஏவையை சாகடித்த சாவை சாகடிக்க வந்தார். ஆனால் யூத குருக்களோ அந்த இறைமகனையே நோகடித்து கொன்றார். இறைமகன் இயேசு யூத மக்களை அன்பு செய்யத்தான் வந்தார். இறைமகன் இயேசு யூத மக்களை அன்பு செய்யத்தான் வந்தார். அன்பு செய்ய வந்த இயேசுவை யூதர் துன்புறுத்தி கொன்றார். இறைமகன் இயேசு யூத மக்களை அன்பு செய்யத்தான் வந்தார். அன்பு செய்ய வந்த இயேசுவை யூதர் துன்புறுத்தி கொன்றார். இறைமகன் இயேசு உலகை சீர்திருத்தத்தான் வந்தார். இறைமகன் இயேசு உலகை சீர்திருத்தத்தான் வந்தால் உலகை சீர்திருத்த வந்தவரைத்தான் யூதர் சிலுவையிலே அறைந்து கொன்றார். இறைமகன் இயேசு உலகை சீர்திருத்தத்தான் வந்தார். உலகை சீர்திருத்த வந்தவரைத்தான் யூதர் சிலுவையிலே அறைந்து கொன்றார். யூத குருக்கள் இறைமகனையே எதிர்த்து நின்றார். யூத குருக்கள் இறைமகனையே எதிர்த்து நின்றார். அதனால்தான் அவர்கள் இறைவனையே பகைத்து கொண்டார். யூத குருக்கள் இறைமகனையே எதிர்த்து நின்றால் அதனால்தான் அவர்கள் இறைவனையே பகைத்து கொண்டார். மனிதர்கள் செய்த பாபம் இறைவனுக்கு கோபத்தை தந்தது. மனிதர்கள் செய்த பாபம் இறைவனுக்கு கோபத்தை தந்தது. இறைவனின் கோபத்தால் இந்த உலகத்திற்கு ஆபத்து வந்தது. மனிதர்கள் செய்த பாவம் இறைவனுக்கு கோபத்தை தந்தது. இறைவனின் கோபத்தால் இந்த உலகத்திற்கு ஆபத்தும் வந்தது. அலகையின் தாக்கத்திலிருந்து இந்த உலகத்தை காக்கத்தான் இறைமகன் வந்தார். அலகையின் தாக்கத்திலிருந்து இந்த உலகத்தை காக்கத்தான் இறைமகன் வந்தார். யூதர்களோ வரந்தரும் அவரின் கரத்திற்கு சிலுவை மரத்தை தந்தார். இயேசு என்ற நல்லவரை கல்லறை கொள்ளுமா? இயேசு என்ற நல்லவரை கல்லறை கொள்ளுமா? இயேசுவின் கருணையை யூதரின் பெருமை வெல்லுமா? இயேசு என்ற நல்லவரை கல்லறை கொள்ளுமா? இயேசுவின் கருணையை யூதரின் பெருமை வெல்லுமா? யூதரின் பெருமையை இயேசுவின் பொறுமை வென்றது. யூதரின் பெருமையை இயேசுவின் பொறுமை வென்றது. அது கல்லறையை கருவறையாக மாற்றிவிட்டு வெளியே வந்தது.
யூதரின் பெருமையை இயேசுவின் பொறுமை வென்றது. அது கல்லறையை கருவறையாக மாற்றிவிட்டு வெளியே வந்தது. இந்த உலகில் இயேசு ஒருவரால் தான் கல்லறையை கருவறையாக மாற்ற முடியும். இந்த உலகில் இயேசு ஒருவரால் தான் கல்லறையை கருவறையாக மாற்ற முடியும். மனிதனாய் பிறந்தவர்களில் இயேசு ஒருவரைத்தான் கடவுளாக போற்ற முடியும். இந்த உலகில் இயேசு ஒருவரால் தான் கல்லறையை கருவறையாக மாற்ற முடியும். மனிதராய் பிறந்தவர்களில் இயேசு ஒருவரைத்தான் கடவுளாக போற்ற முடியும். இன்று நாம் கல்லறையை திறந்து வந்த வல்லவரை போற்றுவோம். இன்று நாம் கல்லறையை திறந்து வந்த வல்லவரை போற்றுவோம். நடைபிணமாக கிடக்கும் நம் மனதையும் இறை இனமாக மாற்றுவோம். இவ்வுலகில் இயேசு ஒருவரே நமக்காக தன் இன்னுயிரை தந்தவர். இவ்வுலகில் இயேசு ஒருவரே நமக்காக தன் இன்னுயிரை தந்தவர். இவ்வுலகில் இயேசு ஒருவரை இறந்து பின்னும் உயிர்த்து வந்தவர். இவ்வுலகில் இயேசு ஒருவரே நமக்காக தன் இன்னுயிரை தந்தவர். இவ்வுலகில் இயேசு ஒருவரை இறந்த பின்னும் உயிர்த்து வந்தவர். இயேசு ஒருவரால் தான் இறந்த பின்னும் கல்லறையில் பிறக்க முடியும். இயேசு ஒருவரால் தான் இறந்த பின்னும் கல்லறையில் பிறக்க முடியும். இயேசு கடவுளாய் இருந்தால்தான் இறந்த கல்லறை தானே திறக்க முடியும். இப்பேற்பட்ட இயேசுவை இனி யாரால் மறக்க முடியும்? இப்பேற்பட்ட இயேசுவை இனி யாரால் மறக்க முடியும்? அவரின் கருணை இருந்தால்தானே நாமும் நம் கல்லறையை தானே திறக்க முடியும். இப்பேற்பட்ட இயேசுவை இனி யாரால் மறக்க முடியும்? அவரின் கருணை இருந்தால்தானே நாமும் நம் கல்லறையை நாமாகவே திறக்க முடியும்.